Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு கருத்து பார்க்க போறோம். சர்வாங்க சுகம் உண்டோ? அந்த நாள்ல நடந்துச்சு, இப்பெல்லாம் இதெல்லாம் நடக்குதா அப்படின்னு பாக்குறீங்களா? இல்ல. அப்போஸ்தலர் நம்ம 3ஆம் அதிகாரத்துல 1ல இருந்து 16 வரைக்கும் ஒரு முடவனை பார்க்கிறோம், நம்ம சப்பானியை பார்க்கிறோம். 3வது அதிகாரத்துல நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். 9ஆம் மணி நேரத்துல பேதுரு யோவானும் தேவாலயத்துக்கு போனார்கள். அப்போ தாயின் வயிற்றிலிருந்து சப்பானியாய் பிறந்த ஒருவனை பிச்சை எடுக்கும்படியாக தேவாலயத்துக்கு முன்னாடி கொண்டு வந்து தினந்தோறும் வைப்பார்கள். அப்போ அவன் பிரவேசிக்கிற யாரு எல்லாரையும் பார்த்து எனக்கு பிச்சை போடுங்க, பிச்சை போடுங்க, பிச்சை போடுங்கன்னு கேட்பான். ஆனா அன்னைக்கு பாருங்க, பேதுரு யோவானையும் அவன் கண்டு பிச்சை கேட்டான். பிச்சை கேட்கிறவங்களுக்கு நல்லா தெரியுங்க, யாரு பிச்சை போடுவா யாரு பிச்சை போட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ பேதுருவை பார்த்து கேக்குறான், பேதுருவை யோவானையும் பார்த்து கேக்குறான், எனக்கு பிச்சை போடுங்க. அப்ப இவங்க ரெண்டு பேரும் என்கிட்ட என்ன சொல்றாங்க, எங்களிடத்தில் ஏதாயில் கிடைக்கும் என்று எண்ணி அவர்களை நோக்கி பார்த்தான். ஏதாவது சம்திங் எனக்கு கிடைக்கும் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பேதுரு யோவான் சொல்றாங்க, வெள்ளி பொண்ணெல்லாம் எங்க கிட்ட இல்லப்பா, என்னிடத்துல உள்ளதை நான் உனக்கு தரேன். என்கிட்ட என்ன இருக்கு, நீ கிடைக்கிற, நீ எதிர்பார்த்திருக்கிற, ரொம்ப நாள் ஆசைப்பட்டு கொண்டு இருக்கிற, நீ நடக்க வேண்டும் என்று நினைக்கிற பத்தியா, அது இருக்கு என்னிட்ட. நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி சொன்னான். உடனே அந்த முடவன் என்ன பண்ணினான், எழுந்து நடந்தான் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். குதித்து எழுந்து நடந்து மகிமைப்படுத்தி தேவனை மகிமைப்படுத்தி அப்படியாக இருக்கிறான். அப்போ 12வது வசனத்துல பேதுரு அதை கண்டு ஜனங்கள் நோக்கி, இஸ்ரவேலரே, இதை குறித்து நீங்கள் ஆச்சரியப்படுகிறது என்ன? இதை பார்த்து ஏன் நீங்க ஆச்சரியப்படுறீங்க? எங்க மூலமா நடக்கிறது உங்க மூலமாவும் நடக்கும். எங்க சுய பக்தினாலாவது சுய சக்தியினாலாவது நாங்க இதை செய்யல. இஸ்ரவேலரே நல்லா கேளுங்க. 16வது வசனத்துல அவருடைய நாமத்தை பற்றும் விசுவாசத்தினாலே அவருடைய நாமமே நீங்கள் பார்த்து அறிந்திருக்கிற இவனை பலப்படுத்தினது. அவரால் உண்டாகிய விசுவாசமே உங்க எல்லாருக்கும் முன்பாக இந்த சர்வாங்க சுகத்தை இவனுக்கு கொடுத்தது. ஒருவேளை இன்னைக்கு நீங்க யோசிச்சுட்டு இருக்கீங்களா, ரொம்ப நாள் வியாதிங்க, இந்த வியாதிலாம் சுகம் ஆகுமா, இதெல்லாம் ஏசப்பா சரிப்படுத்துவாங்களான்னு நீங்க யோசித்துக்கிட்டு இருக்கலாம். கண்டிப்பா இயேசு சுகப்படுத்துவாங்க. ஏன் என்று சொன்னா அவன் கிட்ட இருந்த எதையாவது கிடைக்கும் என்று சொல்லி எதிர்பார்த்து வந்தான். ஏசப்பாவை நீங்க நம்பி பாருங்க. நீங்க எதிர்பார்த்து கொண்டு இருக்கிற முடிவு ரொம்ப நாள் ஆயிருச்சு, வியாதி அவ்வளவுதான், செத்தே போயிடுவேன்னு நினைச்சிட்டு இருக்கீங்கல்ல. அந்த சப்பானி கூட எந்த நடப்பான்னு சொல்லி கொஞ்சம் கூட யோசிக்கல. சர்வாங்க சுகம் இன்றைக்கும் உண்டு. இது நம்முடைய சுய பக்தி பலத்தினால முடியாதுங்க, அவர் கொடுக்கிற சர்வாங்க சுகம். God bless you. Thank you.